அமாவாசை விரத வழிபாடுகளில் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாளய அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசையாக பார்க்கப்படுது. இந்த ஆண்டு மகாளய பட்சம் அப்படிங்கிறது முடிந்து மகாளய அமாவாசை இன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்ம வழிபாடு செய்ய இருக்கோம். அந்த அற்புதமான நாளில் முன்னோர்களுக்காகவே ஏற்றப்படும் தீபம் இன்று மாலை ஆறு மணிக்கு ஏற்றுவதன் மூலம் முன்னோர்களின் ஆசிர்வாதம் பரிபூர்வமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக மிக முக்கியமான ஒரு நாளாக சொல்லப்படும் இந்த அமாவாசையில் மிக மிக முக்கிய அமாவாசை அப்படின்னு மூன்று அமாவாசை சொல்லப்படுது. அது ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை, தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை, அதே போல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாளய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசையும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. எந்த அமாவாசையிலும் திதி கொடுக்க முடியாதவர்கள் கூட இந்த மூன்று அமாவாசையில தேர்ந்தெடுத்து திதி கொடுப்பது வழக்கம். அதிலும் குறிப்பாக மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இறந்து போன நம்ம முன்னோர்கள், தாய் வழி அனைத்து முன்னோர்களும் தந்தை வழி அனைத்து முன்னோர்களுக்கும், தெரியாதவர்கள், தெரிந்தவர்கள், குருமார்கள், இப்படி எல்லாருக்குமே சேர்ந்து தர்ப்பணம் கொடுப்பதற்கான மிக மிக ஒரு அற்புதமான நாள் இந்த மகாளய பட்சம் அப்படிங்கிறது. அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய பதினைந்து நாட்களும், அதாவது பதினைந்து திதிகளும் மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பட்சத்தில் இதுவரை முன்னோர்களை வழிபடவில்லை அப்படின்னாலும் நிச்சயமாக மகாளய அமாவாசை நாளில் கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மகாளய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வழிபடுவது மட்டுமல்லாமல் சில முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக செய்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னும், இந்த நாளில் படையல் வைப்பதற்கான நேரம் என்ன, தர்ப்பணம் கொடுப்பதற்கான நேரம் என்ன, என்ன செய்யணும், என்னவே செய்யவே கூடாது, யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம், இப்படி பலவிதமான பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இன்று மாலை ஆறு மணிக்கு ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான தீபம், முன்னோர்களுக்காகவே ஏற்றப்படும் அந்த தீபத்தை ஏற்றி முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். வழக்கமாக பார்த்தோன்னா அமாவாசை தினங்களில் சில விதிமுறைகளை நம்ம கண்டிப்பாக கடைபிடிப்போம் அப்படின்னாலும் இந்த மகாலய அமாவாசையில் மிகவும் கவனமாக அந்த விதிகளை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. இந்த ஒரு விதிகளை நம்ம தவறினோன்னா முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைப்பதற்கு சற்று தாமதமாகும் அப்படின்னும், பித்ரு தோஷம் உள்ளிட்ட தோஷங்களிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு கிடைக்காது. அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த விதிகளை கடைப்பிடித்து நம்ம இந்த அமாவாசை வழிபாடை நம்ம செய்யணும். அந்த வகையில் இன்று மாலை ஆறு மணிக்கு ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான தீபம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும், சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, அம்பாள் கோயிலாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லை, சின்னதாக ஒரு விநாயகர் கோயில் இருக்குது அப்படின்னாலும் அந்த கோவிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம், சுத்தமான நல்லெண்ணெய், அதில் பஞ்சு திரி போட்டு அகல் விளக்கில் தீபமேற்றி முன்னோர்களுக்காகவே வேண்டி அதை ஏற்றி அந்த கோவிலில் வழிபட்டு வந்தோன்னா நிச்சயமாக முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இது மாலை ஆறு மணிக்கு பிறகு ஏற்ற வேண்டிய தீபம், கோவிலில் மட்டுமே ஏற்ற வேண்டிய தீபம். வீட்டு கோயிலுக்கு போக முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னா கோவிலில் ஏற்றினால் அதனுடைய பலன் அப்படிங்கிறது ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னும், முடியாத பட்சத்தில் வீட்டில் அவங்கள நினைத்து ஏற்றுவது சிறப்பு. ஆனால் கூடுமானவரை கோவிலில் போய் இந்த தீபத்தை ஏற்றுவது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அமாவாசை நாளில் எந்தெந்த காய்கறிகளை வைத்து சமைக்கணும், எந்த உணவை கண்டிப்பாக சமைக்கக்கூடாது, கோலம் போடலாமா வேண்டாமா, பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா, இப்படி பலவிதமான கேள்விகளுக்கான விடையை நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த மகாலய அமாவாசை நாளில் தான தர்மம் கூடுமானவரை பண்ணுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். முடிந்தவரை பறவைகளுக்கு உணவு தானம், பசு மாட்டிற்கு கீரை, அதே போல் பச்சரிசி, பச்சை பயிறு, வெல்லம், வாழைப்பழம் கலந்த அந்த ஒரு பொருளை தானமாக கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த மகாலய அமாவாசை நாளில் செய்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் தேவைப்படுபவர்களுக்கு, பசியோடு இருப்பவர்களுக்கு அன்று அமாவாசை நாளில் உணவு தானம், உணவு மட்டுமல்ல தண்ணீரோடு சேர்ந்து அவர்களுக்கு தானம் கொடுக்கும் பொழுது முன்னோர்கள் மனமகிழ்ச்சி அடைந்து நம்மை வாழ்த்துவார்கள். நாம் மட்டுமல்ல, நம் சன்னதியும் சேர்ந்து சுபிக்ஷமாக வாழ்வதற்கான ஆசிர்வாதத்தை முன்னோர்கள் நமக்கு கொடுப்பார்கள் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. மகாலய அமாவாசை அன்னைக்கு முன்னோர் வழிபாடு முடிந்த பிறகு குல தெய்வ கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருந்தது அப்படின்னா தாராளமாக குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது குல தெய்வத்தின் அருளை முழுமையாக நமக்கு கிடைக்க செய்யும் அப்படிங்கிறதும் உண்மை. குல தெய்வ வழிபாடு, மாலை ஆறு மணிக்கு ஏற்ற வேண்டிய தீபம், இப்படி எல்லா வழிமுறைகளையும் கடைப்பிடித்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஒரு நாளை நம்ம தவற விட்டோம்னா மீண்டும் அடுத்த வருடம் வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் இந்த அமாவாசை நாளுக்காக நம்ம காத்திருக்கணும். அடுத்த வருடத்தில் வரக்கூடிய அந்த மகாலய பட்ச நாட்கள் பதினைந்து நாட்களுக்காக நம்ம காத்திருக்கணும்.
இந்த வருடத்தில் வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசை நாளில் நம்ம தவற விடாமல் மாலை ஆறு மணிக்கு கோவிலில் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முன்னோர்களை நினைத்து மனமுருகி வேண்டி நம் வாழ்வு மட்டுமல்ல நம் சன்னதியின் வாழ்வும் சிறக்கணும் அப்படின்னு மனமுருகி வேண்டி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மை குல தெய்வமாக காத்து ரட்சிக்கும் நம் முன்னோர்கள் நிச்சயமாக நம்மளுடைய வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு நமக்கான ஆசிர்வாதத்தை மனமுருகி மனமுவந்து நமக்கு கொடுப்பார்கள் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு கேட்குறவங்க மறக்காமல் மாலை ஆறு மணிக்கு பக்கத்தில் கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போய் நல்லெண்ணெயால் பஞ்சு திரி மண்ணிலான அகல் விளக்கில் தீபத்தை ஏற்றி முன்னோர்களை வழிபட்டு இறைவனையும் மனதார துதித்து இறைவனின் ஆசிர்வாதத்தோடு முன்னோர்களின் ஆசிர்வாதத்தோடு குல தெய்வத்தின் ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். நாம் மட்டுமல்ல நம் சன்னதியின் வாழ்விலும் சிறக்க சகல செல்வாக்கத்தோடு பிரார்த்தனை எல்லாம் பலித்து கேட்ட வரம் எல்லாம் நிறைவேறி நீடூழி சிறப்பான வாழ்வை சுபிக்ஷமாக வா வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.